நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இப்போது ஆன்மீக சுற்றுப்பயணமாக இமயமலைக்கு போயிருக்காங்க. தலைவர் எப்போவுமே ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது இமயமலைக்கு போகிறது வழக்கம். அதனால தான் இப்போவும் போயிருக்காங்க. 6 நாள் சுற்றுப்பயணமாக தலைவர் வந்து இமயமலைக்கு போயிருக்காங்க. அங்கே எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் வந்து இப்போ சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. ரிஷிகேசியில் தலைவர் தங்கியிருந்த ஆசிரமத்திலிருந்து எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களும் வெளியாகிருந்தது. கூடவே பத்ரிநாத் செல்லும் வழியில் தலைவர் வந்து ஒரு ரோட்டோரமாக நின்று சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சில புகைப்படங்களும் வெளியாகிருந்தது. இதை பார்த்த உடனே எல்லாருமே தலைவரோட அந்த எளிமை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. தலைவரோட எளிமை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தலைவர் வந்து எப்போதுமே இப்படி தான். 5 ஸ்டார் ஹோட்டலையே அவரால் வாங்க முடியும் அப்படின்னாலும் கூட அவர் வந்து அந்த மாதிரி ஆடம்பரங்கள்லாம் பண்ணுறது கிடையாது. எப்போதும் ஒரு சாதாரண மனிதன் எப்படி இருப்பாரோ அதே போல தான் சூப்பர் ஸ்டாரும் இருப்பார். இந்த மாதிரி ரோட்லேயே சாப்பிட்றதா இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு மரத்து நிழலில் ஒரு துண்டை விரித்து படுத்து தூங்குறதா இருக்கட்டும், எல்லாருமே இதை பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு தான் Superstar Rajinikanth அவர்கள் நடந்துக்குவாங்க. ஏன்னா தலைவர் போல செல்வாக்குள்ள ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி எளிமையாக இருக்கிறத யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் தலைவர் ஆரம்பத்தில் எப்படியோ இப்போ வரையும் அப்படி தான் இருக்கார்.